Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க, இன்றைக்கி நாம் புதினா இஞ்சி ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே சின்ன வயசாக இருக்கும்போது பாட்டி அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே சாப்பிடுவோம் எடுத்து ஸ்பூனில். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஜீரணமாகும், பசி எடுக்கும். அதுக்காகவே செஞ்சு கொடுப்பாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிடுவோம். தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு அரை ஸ்பூன் தனியா, ஒரு 2 வரமிளகா, 10 கிராம் அளவு இஞ்சி, ஒரு 10 கிராம் அளவு பூண்டு, அப்புறம் ஒரு கப் வந்து புதினா எடுத்திருக்கேன். புதினால பாதி அளவு வந்து கொத்தமல்லி எடுத்துக்கணும். ஒரு 2 கொத்து வந்து கருவேப்பிலை எடுத்துக்கணும். இது வந்து வெறும் புதினா மட்டுமே கூட நம்ம யூஸ் பண்ணி செய்யலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு புளி. நம்ம எந்த அளவுக்கு புதினா கொத்தமல்லி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் புளி யூஸ் பண்ணணும். நான் ஒரு 2 இன்ச்சு சைஸில் ஒரு 4 பீஸ் புளி எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பனவெல்லம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இல்லைங்கிறதுனால வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் 5லேருந்து 6 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த ரெசிபிக்கு நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் எடுத்து வச்சுருக்க தனியா, இஞ்சி, பூண்டு மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இஞ்சி பூண்டு நல்லா ஆயிலில் வதங்கணும். ஒரு நல்ல ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த ஊறுகாயை நம்ம வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்த மாட்டோம். அதனால தான் வந்து ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்திருப்போம். அதே மாதிரி புளியை வந்து ஊற வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து அந்த மேலே இருக்க ஓடு நாரெலாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சும்மா தண்ணியில் வாஷ் மட்டும் பண்ணி வச்சா போதும். இப்போ இதில் நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை இன்னும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறணும். நல்லா சுருள வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளியை ஆட் பண்ணிவிட்டு அந்த புளியில் இருக்க ஈரப்பசம் வந்து போகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம ஆயில்லையே வதக்கி விடணும். நாம் வெல்லம் வந்து இப்போ சேர்த்தக்கூடாது, சேர்த்துனா வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் லாஸ்ட்டாக அரைக்கும் போது தான் வந்து நம்ம வெல்லம் சேர்த்தணும். இதை நம்ம ஒரு வாரம் 10 நாள் கூட வெளியவே வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மாதம் கூட நம்ம வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதம், லெமன் சாதம் கூடமும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து ஒரு 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துக்கணும். இது மாதிரி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் சேர்த்தணும். வெல்லம் சேர்த்து அரைச்சிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஈஸி அண்ட் டேஸ்டான புதினா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.